என்னடா?
கட்டத்தோர ஆளுங்க நம்ம பூச்சி பாண்டி போட்டு அடிச்சிருக்காங்க தல.
கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லை. நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சுடா.
தல, பூச்சி பாண்டி கொண்டு.
இன்னைக்கு முடிவு பண்றேன்டா, இந்த கைப்புள்ளையா அந்த கட்டதுரையான்னு.
ஹாஜி, ஸ்ரீலங்கால இல்லை சுட்டி உங்களோட வெட்டு வெங்க வாய். ஸ்ரீலங்கால மட்டும் இருந்தீங்கன்னு வைங்க, நீங்கள் கூப்பிட்டு 10 நிமிஷத்தில் நாங்கள் வந்து இப்போ வந்து உங்களோட இந்த வாய்க்கு உங்களுக்கு நல்ல பாடம் உண்டு காட்டிப்போம் தெரியுமா? ஸ்ரீலங்கால இல்லை, நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிற சுட்டி இந்த வாய் பேசுகிறீங்க. வெக்கேஷன் ஒன்று வருவீங்க தானே, அதே போல் நினைவு வச்சுக்கோங்க. அந்த வெக்கேஷன் வந்துட்டு நீங்கள் பேசுங்க இப்படி ஒரு வார்த்தை, அப்போ விளங்கும் உங்களுக்கு கம பூஜான்ற என்னன்று.
அடிச்சது யாரு?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இன்னும் ஹாஜியார் ஆவல, அல்ஹம்துலில்லா. உங்களோட கபரை வாயில சொன்னாலும் பரவாயில்ல, அந்த துவா கபூல் ஆகட்டும் இன்ஷா அல்லாஹ். ஆனால் எல்லாத்துக்கும் முத முந்திரி கொட்டை மாதிரி உங்களே மாதிரி அர்த்தம் கொண்டு சல்லியில் ஆட்டையை போட்டுட்டு ஹஜ்ஜிக்கோ உம்ராக்கோ போக மாட்டேன். பெத்த தாயை அனுப்பி அந்த மாதிரி இருந்து கடமைகளை செஞ்சுட்டு என் கடமைக்கு போவேன். அல்ஹம்துலில்லாஹ், ஹைர், அது சொல்ல தேவையில்ல. என்னென்றாலும் நான் சலாம் சொல்லிட்டேன். நீங்கள் இனி முகமது ஃபஸ்லினாண்ட மூத்த மவன் தானே, பிறந்தது ஏதோ முஸ்லீம் ஆட்களுக்கு, சரி பரவாயில்ல. வளர்ப்பான பச்சை ஹராத்தில் தான் போச்சு. நீங்கள் வளர்ந்ததும் அப்படி, நீங்கள் பெத்ததும் அதை பெத்து வளர்த்து போட்டு அப்படியே வளர்ந்து கொண்டு இருக்க ஹராத்தை திண்டு கொண்டு அர்த்தம் கொண்டு சல்லியில் ஆட்டையை போட்டு கொடுக்குறீங்க, அது ஹராம் தான், சரியா? மற்றது இந்த கம பூஜான்னு சொல்கிறது எது? உங்களோட கமையில நோம்புல நான் தந்த அந்த பூஜாவா? தெரியும் தானே யார் அடிச்சேன்னு சொல்லி. என்ன செய்ய, அந்த செரிந்தாத்துல ஸ்கூல் வீடியோ உங்களுக்கு அதில் சவுண்ட் வருவது இல்லை. நீங்கள் போட்ட சிசிடிவி தான் உங்களுக்கு. நீங்கள் சொன்னீங்க இந்த நாய்வலுக்கு கொடுத்தேன், அந்த நாய்வல் சேர்ந்து அடிக்கிற வீடியோ தான் முதல்ல. அது உங்களுக்கு உங்களோட கம பூஜா, அதுக்கு ஓகே. இன்னும் நான் சொல்லுவேன் தானே, நீங்கள் போயிட்டு கொடுத்தீங்க தானே எல்லாத்தையும், ஓகே. அது உங்களோட கம பூஜா நம்பர் 1. மற்றது எங்கிட்ட கம பூஜா தெரியும் தானே உங்களுக்கு. இதனால அடிக்கவான வீடியோ பிடிக்கவான உங்களோட வீடியோ எடுத்து உங்களுக்கே போட்டது, அதுவும் நல்ல ஒரு சுப்பிரி கம பூஜாவைத்தான். என்ன செய்ய, பொம்பளை அடிக்கிற நாங்கள் போடல ஏண்டா உங்களே மாதிரி ஈன பிறவி இல்லை, பொம்பளையோட மூஞ்செல்லாம் போட்டு மற்ற ஒரு ஆம்பளைக்கு பொம்பளை அடிக்கிற நீ பச்சை நோண்டி தானேடா. ஆனால் இப்போ நினைக்கிறேன் அதையும் போட்டி கேஞ்சின்னு சொல்லி கிளாஸ் போர்டில் உனக்கு பொம்பளையில் அடிக்கிறது அதுவும் எங்கட கம பூஜா தான். நீ சொல்கிற கம பூஜை என்னமோ தெரியாது, ஆனால் நீ அதுக்குரிய பட்டிக்கிறாய். ஆனால் கம பூஜை திண்ட உனக்கே அப்படின்டா இந்த அகராதி பேச்சுண்டா உனக்கு இந்த கம பூஜை கொடுத்த எனக்கு எப்படி இருக்கும் அஸ்லம் சொல்லு. ஆண்டா மண்டபதியில் மூட்டை ஹராங்குட்டி இந்த கம பூஜா திண்டுட்டு நீ இன்னும் பேசுறியா?
அப்படின்னு சொன்னால் உனக்கு கம பூஜாவே இல்லை, வேறொரு பூஜாவை தான் தாரேன். அந்த பூஜா வந்து உனக்கு படுற நேரம் உனக்கு விளங்கும். ஆனால் சொணங்காது இந்த டீப் பாரு. எப்படின்னு சொன்னால் உன்னோட தம்பி கதறி கதறி சொல்கிற நேரம் உனக்கு விளங்கும் பூஜாவை எப்படி பத்தி போகுதுன்னு சொல்லி, என்ன பூஜாவுன்னு சொல்லி அது விளங்கும். சரியா? கம பூஜை திண்டெல்லாம் நீ கம பூஜாவை பற்றி கதைக்கிறியாடா? போடா போடா, கல்லை கரைச்சி கொண்டு உண்ட குரலை பாரு. அடுத்தவண்ட சொந்த சல்லியில் கல் கரைச்சாலும் ஒன்றும் சொல்ல மாட்டேன். நீ அடுத்தவண்ட சல்லியில் கல்லை கரைச்சி கொண்டு அடுத்தவண்ட சல்லியில் உண்ட பொண்டாட்டி புள்ளைய வாழ வச்சு கொண்டு இருக்கிற நீ எல்லாம் பேசுகிற கம பூஜாவை பற்றி. ஏன்டா அதுக்கு உனக்கு அருகதை? இந்த அம்பானைக்கு நீ கம பூஜா திண்டிக்கிற.
வண்டு முருகன் அண்ணன், கருமை நிற கண்ணன், பேச்சிலே மன்னன், சிந்தனை சிற்பி, சைனடு குப்பி, செயல் சிங்கம், பிரச்சார பீரங்கி. ஒரு வாரமானாலும் எதிரிகளை நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய போர்க்குணம் கொண்ட போர் வாள் என்று போற்றப்படும் எங்களுடைய வட்ட செயலாளர் வண்டு முருகன் அவர்களை இப்பொழுது உங்கள் முன்னே வீர உரையாற்ற வருமாறு அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாங்கினேன்.
போடா, பேசும்போது அதை நான் படுத்துறது. ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது. நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. எதிர்க்கட்சிக்காரரை பார்த்து கேட்கிறேன், அரசியல் நடத்துறியா அராஜகம் நடத்துறியா? ஆ? என்ன பண்ணா என் கட்சிக்காரன்? என்னையா தப்பு பண்ணா? ஏதோ ஒரு போன ராங்கா போட்டிருக்கான். ராங் நம்பர்னா சாரி சொல்லிட்டு வச்சிட வேண்டியதானே? அதானே உலக வழக்கம். அதை விட்டுவிட்டு 50 பேர் சேர்ந்து ஆட்டோல வந்து என் கட்சிக்காரன் அந்த ஸ்பாட்ல வச்சு துவ துவ துவச்சிருக்கீங்க நீங்க.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
ஆனா அடிச்சாலும் பரவாயில்லையா, போற வர சின்ன பிள்ளைலாம் விட்டு இவனை அடிச்சு பழகிக்கணான்னு வேற அசிங்கப்படுத்திருக்கீங்க நீங்க. பழம் இருக்குது என்ன பாடியா இல்ல பள்ளிக்கூடமா? ஏதோ அந்த பையன் பாடியில எனர்ஜி எஸ்கேப் ஆயிருக்காயா. ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆயிருந்தா இந்த கட்சியை யார் காப்பாத்துறது? அவன் ஃபேமிலி யார் மெயின்டைன் பண்றது? இவ்வளவு ஏன், குஜராத்ல கூட இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. இதே பையனை ஒரு கட்சிக்காரன் கொண்டு போய் வச்சு அடிக்கிறாயா. ஆனா அவன் இந்த அளவுக்கு ஸ்டெப் எடுக்கல. ஒரு 2-3 நாள் வச்சு அடிச்சு அனுப்பிட்டான். அதுவும் எப்படி பிள்ளைக்கு வலிக்க கூடாங்கிறதுக்காக ஒரு ஆப்பு பிராண்டியை வாங்கி ஊத்தி விட்டு அடிச்சிருக்காயா. அந்த நாகரிகம் கூட உனக்கு தெரியாது. என்ன அடி, பச்சை தண்ணி கூட கொடுக்காம போட்டு அடிச்சிருக்க நீ. எப்படி எல்லாம் உன் காலில் விழுந்து கதறினா இரக்கம் இல்லையா உனக்கு? வேணாம், எங்க கிட்ட வேணாம். அடிதடி அரசியல் எங்களுக்கு பண்ண தெரியும். ஆனா நாங்க காட்ட மாட்டோம், காட்ட தெரியாது எங்களுக்கு.